Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் மட்டும் கேஷுவலாக வந்து குளிச்சு முடிச்சுட்டு அப்படியே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப மந்திரத்தெல்லாம் தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா மந்திரத்தெல்லாம் தப்பு தப்பாக சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது காஃபியை வந்து கொடுக்கும்போது கையை வந்து பிடிக்கிறாங்க நம்ம பரணி. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து காஃபியெல்லாம் குடிச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபோனை யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எஸ்சிக்கு வந்து 4 வாட்டி கூப்பிட்ருக்கா. இதில் வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஏய் பரணி இங்கே வா, என்னடா எதுவும் பிரச்சனை பண்ண போறியா? நான் தான் உன்கிட்டக்கே வரலையே. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எசக்கி வந்து காலங்காத்தால 4 வாட்டி ஃபோன் பண்ணியிருக்கானா, நிச்சயம் நான் நேற்று பண்ண பிரச்சனைக்கு உங்கள் அப்பா ஏதாவது பண்ணியிருப்பாரோ, வா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது நேரில் போய் பேசணுமா, ஃபோனில் பேசினா என்ன? இல்லை இல்லை, எதை எதை எந்தெந்த விஷயத்தில் விளையாடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும், வா நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வீட்டுக்கு வந்து அதிரடியாக மாதம் வந்துட்டு இருக்காங்க நம்ம சண்முகமும் பரணியும். ஒரு பக்கம் அண்ணன் வந்தாங்கன்னா எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடணுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க எசக்கி. அண்ணன் வந்து சொல்லியிருந்தா நிச்சயம் வந்து பார்த்துருந்தா ஃபோனை வந்து பார்த்துருப்பாங்களே, நம்மளும் பேசி எல்லா தகவலையும் சொல்லலான்னு பார்த்தா எதுவும் நடக்காது போல இருக்கேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. அப்போன்னு பார்த்து என்ன மாமனாரே சௌக்கியமா அப்படின்னு சொன்னோன்னா தூக்கி வாரி போட்டுது. ஐயா ஏற்கனவே வந்து எனக்கும் அவருக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது சண்முகத்துக்கும், நான் வந்து தடுக்க தான் வந்தேன், அந்த விஷயம்லாம் வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும். ஏதாவது சண்முகம் வந்து அடிக்க வந்தாருன்னா சொல்கிறீங்களா? ஆமாம் நான் இது மாதிரி பண்ண வந்தேன், நீ தடுக்க வந்தேன்னு சொன்னேன்னா மொதல் அடியே உனக்கு தான் விழுவும், அதுக்கு அடுத்தது எனக்கு தான் விழுவும், நம்ப மாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லும்போது அச்சச்சோ இந்த பிரச்சனையிலேருந்து நமக்குள்ள வந்து கடவுளையை காப்பாற்றுப்பாங்கிற மாதிரி சாமியை வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நக்கலாக வந்து மீசியை முறுக்கிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். ஏலே அவன் மீசியை முறுக்கிறத பார்த்தா இன்றைக்கி என்ன பண்ணுவானே தெரிலையே அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே அவனுக்கு எந்த விஷயமும் தெரியாமல் தான் வந்திருக்கா. ஆனால் பாக்கியமும் சரி சிவபாலனும் எந்த விஷயத்தையும் சொல்ல மாட்டாங்கன்னு நல்லாவே தெரியும். ஆனால் எசக்கி இருக்காளே அவளை நம்ப முடியாது. அவள் ஏதாவது பொசுக்குன்னு வந்து அண்ணனை பார்த்து எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாருன்னா வச்சுக்க என்ன பண்ணணும், அவளை தான் துண்டை காணும் துணியை காணும் திருப்பி வந்து கொடுக்கணும்னு ஓடி போய் ரூம்குள்ளே வந்து கதவை தாப்பப்பட்டால் கூட அவன் கதவை உடச்சி விடுவான். அதனால் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இல்லை எசக்கி எதுக்குல ஃபோன் பண்ணேன், எதுவும் முக்கியமான விஷயமா அப்படின்னு சொன்னோன்னே தேம்பி தேம்பி வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல எசக்கி. என்னல எதுவும் பிரச்சனையா? ஆமாண்ணே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லும்போது ஐயோ சிவபாலா இங்கே போகிற போக பார்த்தா எல்லாமே தலைகீழாக மாறி போயிடும் போல இருக்கே, எசக்கி வந்து சண்முகத்துக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது நீ வந்து அக்கா கிட்ட பொய் சொல்ல சொன்ன, நான் வந்து சொல்லிட்டேன் அவ்வளோதான். ஏய் நிச்சயம் சண்முகத்துக்கிட்ட வந்து எசக்கி வந்து சொல்லிடுவா போல இருக்குது, அப்படி சொல்லிட்டாருன்னு வச்சுக்கிங்க நீ என்ன பண்ணுறனா உங்கள் அப்பாவுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சுன்னா நீ நம்ம எல்லோரும் சேர்ந்து தான் வந்து சண்முகத்தை வந்து தடுக்கணும், இது என் மேலே சத்தியம் பார்த்துக்க, நீயும் ஏதாவது ஒன்று கிடக்கா ஒன்று தான் சொல்கிறேன், ஆனால் சண்முகத்துக்கிட்ட வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்மளாம் நெருங்க முடியுமா? டேய் முடிஞ்சதை பார்ப்போம்டா, இல்லாட்டி உங்கள் அக்காவோட வாழ்க்கை இருக்குல்ல. ஆமாம்மா நீ சொன்னது வாஸ்தவமான பேச்சு, அக்காவோட வாழ்க்கைக்காவது நான் இந்த விஷயத்தை வந்து உனக்கு ஆதரவாக நிற்கிறேன், அப்பாவை வந்து காப்பாற்றுறதுக்கு துணையாக நிற்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிவபாலன் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏலே எசக்கி என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஆனால் இவர் என்ன தெரியுமா நான் பண்ண வந்தார் அப்படின்னு சொல்லி அங்கே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. சிவபாலன் மட்டும் இல்லைனா இது மாதிரி ஆயிருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே ஏலே மாமனாரே.
உன்னையே நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பிரச்சனையாக தான் பண்ண போகிறேன்னு நினச்சி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் அது இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. என்ன பாக்கியம், என்ன இந்த வாட்டியும் என்ன உன் புருஷனுக்காக வந்து பேசணும்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் கோவக்காரனே கொஞ்சம் அமைதியாக இருக்க போறியா இல்லையா? எதுவாக இருந்தாலும் முத்துப்பாண்டி வரட்டும் பேசிக்கலாம் பேசிக்கலாம் பேசிக்கலாம்னு சொன்னியே, எசைக்கு இது மாதிரி இருந்தப்ப என்ன பண்ண, நீயும் உன் புருஷனும் திட்டம் போட்டிங்களோ அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா கோவத்தில் இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க, அமைதியாடுறா, எதுவாக இருந்தாலும் அப்புறமேட்டு பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் முடியாது, அமைதியாக இருக்கலாம், ஆனால் அதுக்குன்னு இந்த அளவா நான் வந்து பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா? என்ன எங்கள் அம்மா கிட்ட சத்தியம் வாங்கிட்டா இந்த பிரச்சனையிலேருந்து சண்முகம் வந்து கண்டுக்க மாட்டான், அதனால் என்ன வேணாலும் செய்யலான்னு நினச்சியா மாமனாரே? சத்தியம் ஒரு அளவுக்கு மீறினா நான் வந்து தாங்க மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். எங்கள் அம்மா கிட்ட தங்கச்சியை நல்லபடியாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி வம்பு வழக்குக்கெல்லாம் போக மாட்டேன்னு தான் சொன்னேன். ஆனால் தங்கச்சிக்கு வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து கண்டுக்க மாட்டேன்னு சொல்லவே இல்லை. ஐயோ சத்தியத்தில் இது வேற இருக்கா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே ஒரு ஸ்டூல் மாதிரி இருக்குது. அது கிட்டத்தட்ட 6 அடி கிட்டே இருக்குது போல இருக்குது. அதை அப்படியே வந்து 2 கையில் வந்து தூக்கி அவங்க தலை மேலே வந்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே வந்து அவங்க மேலே போடலான்னு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து பிடிச்சிடுறாங்க. சுற்றி இருக்கிற எல்லாரும் 3 வில்லன்கள் மட்டும் அந்த பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. டைனிங் டேபிளுக்கு பின்னாடி சனியன் வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு எசகியம்மா சொல்லுங்கம்மா, உங்களுக்காக நான் எத்தனை வாட்டி ஆதரவாக வந்து பேசினேன் அப்படின்னு சொல்லும்போது எசகி எதுவும் சொல்லாமல் மௌனமாக தான் இருக்காங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஆமாண்டா வெறும் பயலை, இனிமேட்டு உன்னால் என்னடா செஞ்சு கிழிக்க முடியும், நான் அப்படி தாண்டா செய்வேன். உனக்கு பயமாக இருந்துச்சுன்னா உன் தங்கச்சி எங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அப்புறம் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எதுக்குமே பயப்படாமல் சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. பாத்தியா உன் புருஷனை, இவன் இதுவும் செய்வான் இல்லை இன்னமும் செய்வேங்கிறான், இதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா? இன்றைக்கி சவுந்தரபாண்டியா இல்லை நானான்னு சொல்லி பார்த்துட்றேங்கிற மாதிரி சண்முகம் வந்து சவால் விட்றாங்க. உடனே வந்து எடுத்த பொருளை அங்கேயே வீடா, இல்லைன்னா உன் தங்கச்சியை வந்து மரியாதையாக வந்து இங்கேருந்து கூட்டிகிட்டு போயிடு, இல்லாட்டி இந்த பிரச்சனையெல்லாம் நீ சமாளித்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது பாக்கியம் வந்து பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் முத்துப்பாண்டி வரட்டும், அவனுக்கு இன்னும் ஒரு 10 நாளில் எல்லா விஷயமும் வந்து தெரிய தான் போகுது, அவன் பார்த்துப்பான், 10 நாளில் ஒன்றும் ஆகிடாது, கோவக்காரனே கொஞ்சமாவது அமைதியாக இரு சரியா அப்படின்னு சொல்லும்போது நான் இருக்கேன், சிவபாலன் இருக்கான், அப்புறம் என்னடா இனிமேட்டு எசக்கியை விட்டு நாங்கள் எங்கேயுமே போக மாட்டோம், இங்கேருந்து சாதிச்சு காட்டணும்டா. சவுந்தரபாண்டிக்கு பார்த்து பயந்து இங்கேருந்து போக முடியுமா என்ன? அம்மா சொல்கிறதெல்லாம் 100% கரெக்டு, இங்கேருந்து சாதிச்சாதான் வந்து வாழ்க்கை கிடைக்கும், அண்ணன் என்னை தயவு செஞ்சு விட்டுட்டு போயிடாதங்கிற மாதிரி மனசில் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இனி எசக்கி அண்ணன் வந்து கூப்பிட்ற தூரத்தில் தாம்மா இருப்பேன், நீ மனசில் நினச்சா போதும் நான் வந்துடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போதே நான் உன்னை கூட்டிகிட்டு போகணும் தான் எனக்கு ஆசை, ஆனால் இவங்கெல்லாம் வந்து கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத தைரியமாக இரு அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் இப்போ தானே நீ கரெக்டான முடிவு எடுத்திருக்க, அம்மா எசக்கி வந்து உன்னோட பொறுப்பு பார்த்துக்குமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே கேஷுவலாக வந்து பைக் எடுத்துகிட்டு இவங்க வீட்டுக்கு வந்து வராங்க.
சவுந்தரபாண்டி இனிமேல் தான் உனக்கு ஆட்டமே ஆரம்பம். தேவையில்லாம பிரச்சனைன்னு வச்சுக்கேன். ஒரு பக்கம் வந்து உன் புள்ள முத்துப்பாண்டி, இன்னொரு பக்கம் சண்முகம், ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா? சண்முகத்தை வேணால் நீ தடுத்துடலாம், ஆனால் முத்துப்பாண்டி என்ன பண்ணாலும் அவனை தடுக்கவே முடியாது, பார்த்துக்க. இன்னொரு 10 நாளில் லீவு முடிஞ்சு எல்லாம் வந்து வரதான் போகிறான் இங்கே அப்படின்னு சொல்லி அதிரடியாக மாதம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பாக்கியம், ஆமாம் நம்ம வந்து வரட்டுமா, அண்ணன் வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து ஒன்று ஒன்றா சொல்லுவோமா, அப்போ இருக்குது கச்சேரி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சிவபாலன்லேருந்து எல்லாரும். ஒன்றை வந்து ரொம்ப சோகமாக வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். அந்த இடத்துல இவன் நம்ம எதுவும் பேசாமல் வந்து அமைதியாக வந்து இந்த மாதிரி சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்கான். இவன் எவ்வளோ கோவமாக இருக்கணும், அப்போ தான் அந்த சேர்லையும் வந்து உட்காந்துட்டு இருப்பான். அப்படின்னா அங்கே அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சா, எசக்கிக்கு என்ன பிரச்சனைங்கிற மாதிரி சொன்னோன்னே நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்னம்மா நீ பாக்கியம் சிவபாலன் எல்லாரும் வந்து தப்பு பண்ணிட்டீங்களே, எசக்கியை இங்கே கூட்டிகிட்டு வந்துடலாம்ல, உங்கள் அப்பாக்கெல்லாம் வந்து ஏம்மா வந்து இது மாதிரிலாம் வந்து சான்ஸ் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போதே முத்துப்பாண்டி வந்துடுவாங்க, அங்கே இருந்து ஜெயிச்சு காட்டணும், இங்கே வந்தோன்னா நம்ம தோத்துட்டோங்கிற மாதிரி ஆகிடும். ஆமாம், வெற்றி தோல்விங்கிறது போட்டியில் வேணால் ஓகேம்மா, ஆனால் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வெற்றி தோல்வியெல்லாம் பார்க்கவே கூடாதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வைகுண்டம். என்ன Shanmugam bharani தான் சொன்னானா உனக்கு எங்கடா போச்சு, நீ தம்ப தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல, என் பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்லடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வைகுண்டம் வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க. அம்மா சண்முகத்துக்கு எல்லா உண்மையும் புரிஞ்சிருச்சு, எசுக்கி அங்கே இருந்தால் தான் நல்லதுன்னு அவனுக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் எதுக்கு மாமா நீங்கள் இவ்வளோலாம் கோவப்படுறீங்க, என்னமோ வந்து நீங்களாம் சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு எதுவுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துண்டை வேகமாக தூக்கி எறிஞ்சிட்டு அங்கேருந்து நம்ம சண்முகம் வந்து குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. செம அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.